இயற்கை காட்டுறா. Welcome to T K vlog.
Welcome to T K vlog. என்ன பண்ண போறோம்?
நம்ம சிக்கன் குழம்பும் சிக்ஸ்டி ஃபைவ் நீங்கள் பண்ண போகிறோம்.
அப்புறம் சோறும் ஆக்க போகிறோம்.
வாங்க போலாம்.
இது என்னது பெருசு பெருசாக இருக்குது, இதெல்லாம் என்னது?
என்னதுடா?
ஐயோ, நம்ம கிரில்லுன்னு நினச்சி இப்போ சிக்ஸ்டி ஃபைவ் என்ன பண்ணுறது? அறிஞ்சலாமா? அறியல ஒன்று சொல்கிறான் வேற.
ஏய் என்ன கேடா, நான் என்னடா பண்றது?
எத்தையா நான் செருப்பை எடுத்து கிணத்துல கொண்டு போயிடுவோம், எல்லாத்தையும் வாங்க மாட்டேன்.
மணியே ஒன்றும் பிரச்சனை இல்லை மணி, அது பெருசாக இருக்கு, அது கோயம்பு ஆக்கிக்கலாம். சின்னதாக இருக்கிறது சிக்ஸ்டி ஃபைவ் ஆக்கிக்கலாம்.
சரி,
ம்
கை சோப்பாட்டு முடிச்சாச்சு. ஒரு அரிசி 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 அவ்வளோதான், எடுத்துட்டு போகலாம் வாங்க.
மணி அது அம்மானா என்ன பண்ணுவீங்க?
அரிசி பார்த்தா கீழே ரொம்ப அரிசி தர என்ன அரிசி தர சொல்கிறோம்.
என்னது ஐம்பது ரூபாய் அரிசி பத்தா தானே?
ம், பார்த்தா கொஞ்சம் ஒரு ஒரு கிளாஸ் தர சொல்லு.
நான் அப்போ என்ன சொன்னேன்
ஒரு கிளாஸ் ஒரு மஞ்சள் தூள் கொஞ்சம் ஒரு கிளாஸ் அரிசி கொஞ்சம் மஞ்சள் தூள். நான் என்ன பண்ணுது, எல்லாரும் சொல்லிட்டேன்.
பாத்தீங்களா? என்னடா பண்றா பாத்தீங்களா?
தென்சி வெங்காயம் எல்லாம் ஃபஸ்ட்டு உரி உரிச்சி எல்லா தக்காளி வேணாலும் கட் பண்ணு, கொட்டை மாரி பண்ணிருக்காத.
வெங்காயம் கை தான் நான் உடிச்சு
அவன் உரிச்சு என்ன கரவு கவர் தூக்கிட்டு அந்த குப்பையில் போட்டுரு போயிட்டு.
அதான் நான் இருடா
ஆ
ஒரு மஞ்சள் தூள் ரவுண்டு மஞ்சள் தூள் எடுத்துட்டு
இதையுமா உள்ள சோறு சொன்னா அப்படியே போட்டேன். அதாவது மக்களே, என்னடா இவனுங்க எது எதோ சொல்கிறாங்க எதோ பண்ணுறான்னு பார்க்காதீங்க.
இருக்குடா அரிசி வரும்போது கொட்டல நல்லா,
மொத்தம் அஞ்சு பேர் பிளான் போட்டோம். நாங்கள் மூணு பேர் வந்துட்டோம். இன்னும் ரெண்டு பேர் இன்னும் வரல. அவனுங்க எப்போ வருவானுன்னு தெரியல.
அதனால சாப்பாடு ஆக்கிறதுக்கு லேட் ஆகும்.
நாங்கள் சாப்பாடு எப்போ செய்வோமானேன்னு தெரியல இப்போ. ஏன்னா அவனே
இங்கே சாப்பாடு
டேய் சாப்பாடு செய்வோமா செய்ய மாட்டோமா?
ஏய் பேசிக்கிறாடா.
யாரு என்னது
யாரா சாப்பாடு செய்யுமா செய்ய மாட்டோமா?
ஏய் என்னடா வேணும் சொல்றா.
செய்வோம்?
அவனுக்கு எப்போ வரத்த?
என்னாச்சு?
அவனுக்கு இப்போதான் கிளம்ப போகிறானா.
வர சொல்லு. சாப்பாடு செஞ்சு முடிக்க போகிறான், சாப்பாடு வர சொல்லி சீக்கிரம்.
ஏய் வாடா மஞ்சத்தூள் ஒரு கிளாஸ் அரிசி மட்டும் எடுத்துன்னு வாடா.
சாப்பாடு செஞ்சு முடிக்க போறேன்னு ஒருத்தன் சொல்கிறான். மக்களே
ரேஷன் அரிசியா?
மணி
இதெல்லாம் நான் ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை.
நல்ல அரிசி சாப்பிட கொஞ்சம் ஒரு கிளாஸு ஒரு ரவுண்டு
இது எங்கே போய் முடிய போகுதுன்னு தெரில. தொடர்ந்து வீடியோ பார்த்துட்டே இருங்க.
ஏய் பத்தி விட்டீங்களா?
மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இப்போ உங்கள் வெங்காயம் அரிக்கும் போது எப்படி இருக்குது?
கண்ணு எரியுது.
வேற எப்படி வேற எப்படி ஃபீல் ஆகுது அதை சொல்லுங்கள்.
ஒருத்தவன் ஏமாத்துட்டு நல்லா வீடு எடுக்கிறான். வெங்காயமே எனக்கு அறிய தெரியல, என்ன அறிய விட்டவன் வேற.
வேற என்னதான் செய்வீங்க உருப்படியா?
சாணி போகிறோம்,
சாணி வரீங்களா? உங்கள் தருணம் எப்படி இருக்குது இப்போதைக்கும்? மக்களை ஷேர் பண்ணுங்க கொஞ்சம்.
ஒன்றும் தெரியாத மண்ணெல்லாம் வச்சுட்டு நாங்கள் வந்து விளாக் ஆரம்பிச்சிருக்கோம். அதான் எங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
என்ன பண்ணுதுன்னு தெரியல. வெங்காயம் வீட்டில் வாங்கிட்டு வந்தோம்னா வெங்காயம்
ஏ மக்களே, நாங்கள் வந்து இது வரைக்கும் ஒரு டுவெண்ட்டி மினிட்ஸ் ஆயிருக்கோம். அந்த ரெண்டு பேர் இன்னும் வரல. எப்போ வருவானுன்னு தெரியல, என்ன கதைன்னு தெரியல.
பாருங்க மக்களே, அறிவு ரொம்ப அதிகமாக இருக்குது. வந்து எனக்கு கொஞ்சம் எடுத்து கொடுக்குறான்.
இந்த அளவுக்கு எனக்கு சமைக்க தெரிஞ்சுன்னா சென்னையில் போய் கொஞ்சம் பேச்சுலர் இருந்து வாழ்க்கை.
ஆமாம் தனுசு, நீ லவ் பற்றி என்ன நினைக்கிற?
ம் சத்தியமாக லவ்லாம் பண்ணாதீங்க நண்பர்களே, சொல்லிட்டேன்.
ஏன்னா லவ் பண்ணிட்டு அந்த பொண்ணுகிட்ட போய் சொல்லாமே லவ் பண்ண எல்லாத்தையும் சொல்லிட்டு இருக்கான்.
ஏய் ஏய் தமிழ்ரா, அதான் எடுத்து போட்டு வரோம்.
நீங்க என்ன நினைக்கிறீங்க லவ் பற்றி?
வேணாம் இப்போதைக்கு அதை கேட்காதீங்க. இப்போ தான் ஜாலியாக இருக்கிறேன். இந்த இடத்துல வேலை செஞ்சுட்டு இன்றைக்கி தான் ஊருக்கு வந்தேன்.
எது
நீங்கள் சிவராத்திரினால
நீங்கள் எப்படி பார்க்க ஹீரோ மாதிரி இருக்கீங்க? அதாவது நான் என்ன சொல்கிறதுனே தெரில. இப்போ இதோட ஃபார்ட்டி மினிட்ஸ் ஆயிடுச்சு,
ஏய் இவன் இன்னொரு இன்னொரு பையன் வரான்.
இன்னும் அவனு வரல, வருவானான்னு தெரியல, ஒன்றும் புரியல மக்களே. சரி, இப்போ எங்கள் வியூஸ்க்காக ஒரு கா ஒரு காமெடி பண்ணுங்க.
நான் என்ன சொன்னாலும் காமெடி தான்.
அதை நீங்கள் யோசிச்சு கூட சொல்லுங்கள். ஒரு ஜோக் ஜோக் போடுங்களா, ஜோக் சொல்லுங்கள்.
வேணாம் வேணாம் வேணாம். இப்போ மூளைக்கு வேலை கொடுத்தா கைக்கு வேலை வராது.
ஓ ஓ my God, இந்த மாதிரி தத்துவம் நீங்கள் எங்கேயுமே பார்த்துருக்க மாட்டீங்க மக்களே.
கத்தி வேறு ரொம்ப ஷார்ப்பாக இருக்குது. இப்போ கை அறுத்தா கூட அறுத்துக்குது. என்ன பண்ணுறது?
அவள் கை கையை அறுத்து காட்டுங்க ஒரு வாட்டி மக்கள்.
பாருங்க பாருங்க,
ஓ my God, நல்ல ஜோக்கா யோசிச்சு சொல்லுங்க.
என்னதான் நான் சொல்கிறது ஒன்றும் எனக்கு தெரிலடா.
என்ன ஒரு நீங்கள் ஒரு இவரு ஹீரோ தனுஷன் பேர் வச்சிருக்கீங்க, தனுஷன் பேர் வச்சிருக்கீங்க, எல்லாம் ஹீரோ நான் கேள்விப்பட்டிருக்கேன்.
ஆ இருக்கட்டும் இருக்கட்டும்.
ஒரு பேர் சொல்லுங்க, ஒரு ஜோக் சொல்லுங்க கரெக்டா.
என்னங்க சொல்கிறது?
மக்களே எப்படியோ ஒரு வழியா வந்துட்டான்னு நினைக்கிறேன். வண்டி சவுண்டு எதோ கேட்டுச்சு, போய் பார்ப்போம். வந்திருப்பானுவன்.
வரானுன்னு நினைக்கிறேன். ரோட்டில் ஏதோ வண்டி சவுண்டு கேட்குது, போய் பார்ப்போம் வாங்க. வந்துட்டானுவ மக்களே, அவனும் எப்படியோ வந்துட்டானுவ. அதுக்கு நடு நடுவில் ஒருத்தன் உட்காந்துருக்கான் பாருங்க, மோசமானவன் அவன். ஏன் அம்மா நேரம்
நான் இருந்து போய் மாடு தண்ணி கட்டிட்டேன். அப்புறம் தான் வரணும்.
பார்த்தீங்களா என்ன சொல்கிறானுவ? அது நடுவில் இருக்கான் பாருங்க ஒருத்தன், இவன் இருக்கான் பாருங்க. ஏய் மணி ஏன் லேட் ஆச்சு?
நான் தான் மாடு தண்ணி கட்டி கூப்பிட்டு வந்தேன். ஏன்டா
இவன் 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 எதை லேட் பண்ணானா? இந்த பையன் இந்த பையன் எதை லேட் பண்ணானா?
நான் பண்ண
பண்ணானா?
ஏன் அவனுக்கு
பண்ணல. சரி வாங்க மக்கள், மக்களுக்கு எல்லாம் ஹாய் சொல்லுங்க, ஒரு ஹாய்.
நான் உங்கள் தேவா.
ஆ நீ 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 மணி ஒரு வணக்கம் போடு மக்களுக்கு.
வணக்கம்.
ஆ நன்றி.
இதே டார்கெட் பண்ணுறேன்.
இல்லை உங்களை டார்கெட் பண்ணல, அங்கே ஒருத்தர் உங்களுக்காக வெயிட் பண்ணுறாரு. அவருக்கு
இருக்கட்டும் இருக்கட்டும்.
பா தம்பி, என்னப்பா
அரிசி கொடுங்க, டைம் ஆகுது ஆல்ரெடி.
உள்ளதான் இருக்குது.
எங்களோட தலைவன் அன்பரியா அவருக்கு தான் இவ்வளோ நேரம் வெயிட் வெயிட் பண்ணிட்டு இருக்கோம்.
அது இவர் தான்,
ஏய் எம்பா குஞ்சுடா. ஆமா, இது எதுக்கு வச்சு விட்டு முதல்ல கட்டிங்க? அதெல்லாம் அடுப்பு பூரா எரியுது.
அது நீங்கள் அவனை கேட்க வேண்டியது.
நீ தானே அரிசி கேட்டான். இது அரிசி
கட்டுறாங்க. இப்போ நீங்கள் என்ன தான் பண்ண போறீங்க அதை சொல்லுங்க.
ஏய் அங்க அங்க கேமரா தவறு எதுன்னு சொல்றேன்.
யோ நான் கேமராமேனியா?
அவன்கிட்ட கேமரா கொடு, நீ வேலையை பாரு.
ஒரு அநியாயமா இல்ல? நீனே சொல்ற.
நண்பர்களே கொஞ்சம் யாராச்சும் இங்கே வாங்க, தட்டை மட்டும் கொஞ்சம் எடுங்க வாங்க.
எஸ்கே எஸ்கே
இப்போ நகைச்சுவை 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 பார்க்க போகிறோம் நம்ம.
அது சூடான
விவரமான ஆளாக இருக்கான். இங்கே பாருங்க, அரிசி இப்படி தான் கொட்டணும், கீழே கையில எடுத்து போடக்கூடாது.
கையில் ஒரு சூடு மேலே
அது கால் டைரக்ஷன் பாத்தியா?
கொட்டுங்க. எப்படி இந்த எந்த பொசிஷனில் போகிறான் பாருங்க மக்கள். யாராவது லேடிஸ் இந்த வீடியோ யாராவது பார்த்துருந்தீங்கன்னா பார்த்துங்க, இந்த மாதிரி தான் போடணும். சரி அதை விடுங்க, நீங்கள் அந்த சிக்கனை
கேமரா அவன் கையில கொடுங்க, அவன் வந்து நீங்க எந்த வேலையும் பண்ணுங்க.
சிக்கன் இது பண்ணுங்க. இல்லை கேமரா
எல்லாம்
எங்க எங்க கேமரா எங்க நாங்கள் நிறைய வீடியோ எடுப்போங்க. அதில் வந்து கேமராமேனா அம்பு அவர்கள் தான் இருப்பார். இப்போ வந்து கேமரா வினித் அவர் வந்து கேமரா அவர் தர போறாரு.
இல்லை எதுக்கெல்லாம் பரவாயில்ல பரவாயில்ல இருக்கட்டும் இருக்கட்டும் பரவாயில்ல பரவாயில்ல பரவாயில்ல.
கேமராவை பறி கொடுத்துறாரு என்கிட்ட. அம்பு அவர்களே இந்தா இங்க பாருங்க, நீங்க அந்த சிக்கன் இதை பண்ணுங்க.
நீங்க என்ன பண்றீங்க?
இல்லைங்க அம்பு நீ கேமராமேன் பண்றா, அவன் அவன் அவனை விட்டுரு.
நான் பாத்தீங்க, நீ எந்த வேலையும் நீ உருப்படியா செய்ய மாட்ட.
சரிதாங்க, நம்மளுக்கு கொடுக்கப்பட்ட இந்த வேலை சிக்கனை வந்து கலக்கணும், கலக்கி ஊற வைக்கணும். நாங்க வந்து ஃபர்ஸ்ட் தயிர் அது வாங்கிட்டு வரோம். நான் கேள்வி நான் பார்த்தோம்.
நீங்க சொல்ல வேலை தயிர் வாங்கிட்டு வந்து
மணி தயிர் எங்க நான் கேட்பேன். தயிர் பாருங்க தெரியல தம்பி, இங்க வாப்பா இங்க வாப்பா, கேமரா இங்க எடுத்துட்டு வாப்பா.
எங்க இருக்கு பாருங்க மஞ்சத்தூள்.
மஞ்சள் தூள் கொடுப்பா.
கண்ணு தெரியல, ஏன்னா இங்க கூட்டு வந்தீங்கன்னு தெரியல.
தக்காளி அறிங்க இந்த பாருங்க.
அங்க பாருங்க, கெ கெட்ட வார்த்தைலாம் சொல்றான், கொஞ்சம் இது பண்ணுங்க, அவாய்ட் பண்ணுங்க.
இப்போ நான் நைஸு தக்காளி இப்படி அறிவு தனுஷ் அவர்கள் சூப்பராக நீங்க தக்காளி இது இப்படி அறிவிங்க.
பாக்குறீங்க
ரொம்ப சொல்லு சொல்லு.
இது கொட்டுறப்ப
ஏய் குண்டா
ஏய் இது ஏன் கூட்டினா அதுக்கு
வாங்க, கருவேப்பிலை இல்லாமல் சிக்கனே இருக்கக்கூடாது.
எல்லாத்தையும் என்கிட்ட சொல்கிறேன். அடுப்பு பார்த்துன்ற
ஒன்றும் இல்லை, தாத்தாவோட ஆமாண்ணா எடுத்துக்கோ.
ஏய்
ஆமாண்ணே, அப்போ கண்டிப்பாக இதுதான்.
காக்கா பாம்பு பாவுண்டா.
ஆ அவ்வளோதான் அவ்வளோதான், வச்சிரு வச்சிரு வச்சிரு, அவ்வளோதான் அவ்வளோதான் அவ்வளோதான்.
பாத்தீங்களா எது எதுல எடுக்கிறானுவன் உட்கார வைக்கணும்.
வைடா வைடா, வால் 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 வச்சு என்ன ஊத்துறா? என்ன வால் வச்சு என்ன ஊத்துறா?
இதை வை.
வால் வச்சு என்ன ஊத்துறா?
போதும், இந்த அளவுக்கு இந்த அளவுக்கு எண்ணெய் போதும். அடுத்து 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 எண்ணெய் கொதிச்சோடனே
குழம்பு சும்மா என்னடா இருக்குன்னு.
கஞ்சா பிசினாதீங்கண்ணா ஒன்றும் இல்லை முடியாது உங்களா?
ஏய் இருடா, என்ன கொதிக்கல, கடுகு போடல. கறி கறி கடுகு போடணும்.
அது ஊருக்கே தெரியும், உங்களுக்கு தெரிஞ்சா
ஏய் என்னது இது?
ஆ
என்னது?
இதான் வடித்தட்டுறா.
அடுத்ததா வெங்காயம்
ஏய் சளிக்காரங்க.
இது அங்க இருக்கு, அது எடுத்துரும்.
ஏய் லம்பா குஞ்சு குண்டு.
அப்படி நான் போறேன், இரு இரு அப்படியே எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் சிறிதளவு கொஞ்சம் எண்ணெய் சேர்க்கலாம் நினைக்கிறேன்.
ஏய் அப்படி
எண்ணெய் கொஞ்சம் கம்மியா இருக்கு.
ஏய் பைத்தியா. ஏய் போத கம்முரு.
ஏய் போதும் டேய், போதும் போதும்
அது கறியில இருந்து என்ன வரும்? ஐயோ குஞ்சு இல்லை.
போதும் போதும்.
இவெல்லாம் கலர் ஆகி போச்சு எனக்கு.
அவன் சோறு ஆகிக்கிறான்டா.
சூப்பரா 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 சூப்பரா.
தட்டி விட்றாத மூடி.
கீழே கீழே தட்டி விடுங்க.
கீழே தட்டி விடுதா?
இது இதுமாரி வந்து ஒரு வடிதட்டு இப்போ அந்த காலத்துல தான் இருக்கும். அது கிடைக்கிறது ரேரு.
இப்ப இப்ப ஏன் அது அதை வச்சு இது பண்ணிட்டுக்கிறேன்?
அதுதான் வடிக்கிறது.
தட்டு எங்க?
தட்டு இல்லை தம்பி, இதான் இதை வடிக்கிறது தான்டா. இது பேர் கண்ணால மூடி சொல்லுவாங்க எங்கள் ஊரில்.
மக்களை சொல்லு,
இது பேர் வந்து கண்ணால மூடின்னு எங்கள் ஊரில் சொல்லுவாங்க.
மக்களை மக்களா மக்களை கேட்டுங்க.
அது இல்லை கண்ணால மூடி அப்படி.
கண்ணால மூட்டி, கண்ணால மூடி.
அது ரைட்டாக தப்பான்னு எனக்கு தெரியல, எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்லிட்டேன்.
அதாவது நான் எதுக்கு இருக்கேன்? நான் கோயம்பு வைக்க தான் இருக்கேன். அவனு சீருக்கு எல்லாம் போறானுங்க. இப்ப இஞ்சி பூண்டு பேஸ்ட் போட்டானுங்க, இதையும் போட்டாங்க, அது பேர் என்ன, மிளகாவும் போட்டானுங்க. ஏய் அப்பா என்ன தண்ணிலாம் ஏய் நக்கி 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 எடுத்து போடுவானா?
இங்க பாருடா, இதான் இங்க பாரு ஃப்ரெண்ட்ஸ், சும்மா மாத்திரம் உள்ள இருக்குது.
அங்க காட்டு அங்க காட்டு. சரி சிரிக்குதானே.
இல்ல
மக்களே, சாப்பாடு பார்த்தீங்க எவ்வளோ சூப்பராக இருந்திருக்குன்னு பார்த்தீங்க, எவ்வளோ சூப்பராக இருக்கு பாருங்க.
சாப்பாடு சாப்பிடு. இல்ல இல்ல பாருங்க பாருங்க.
இந்த மாதிரி சாப்பாடு ஒன்றுமே இருக்காது எங்கேயுமே.
ஐயோ
அவ்வளோ சூப்பராக இருக்குது.
தண்ணியா இருக்கு பாரு.
தண்ணி இல்லை வடிஞ்சிருது.
இல்ல அது ஓப்பன்ல வை சரியா.
எது எது என்னால் முடிஞ்சது இவ்வளோ தானே வடிக்க முடிஞ்சது. அது சொல்லலாம் சொல்ல இது
தண்ணி
அப்படியே இங்க பாரு, அப்படியே சாட்சி மாரி மணி,
மட்டும் இவன் சொல்லலைன்னா இந்த
அதே மாதிரி அது பஸ் வெங்காயம்
கை.
சாட்சி மாரி மணி.
தண்ணியில் ஊற்றுங்க. ஏன் தண்ணி ஊற்றுனா?
ஏய் ஏய் இது கை ஊத்துண்டா, இஞ்சி பூண்டு பேஸ்ட.
தெரியல, அவன்கிட்ட கேளுங்க.
இஞ்சி பூண்டு கை கை ஊற்றுவாங்களா யாராச்சும்?
தெரியலையா?
ஆ நான் ஊத்துண்டா.
தனுஷ் ஃப்ரெண்டு இல்லைங்க.
ஆமாண்டா, தெரியாதா உனக்கு?
ஏய் அது சாட்சி மாரி இடைக்கல லைட்டா
என்ன தேடுறா?
அதாவது இவர் என் உயிர் நண்பன். கை கொடு. உங்க பேர் சொல்லுங்க.
என் பேர் தனுஷ்குமார். எல்லாம் ஞாபகம் வச்சுங்க.
ஆ நீங்க ஆ வாப்பா உள்ள கவர்ல வாப்பா.
தள்ளி வாப்பா, உள்ள வாப்பா.
சரி சரி.
ஒர்க் பண்ண இடத்துல ஒர்க் பண்ண இடத்துல சொல்லு பையன்.
இப்ப நம்ம என்ன வேலை செஞ்சீங்க அதை மட்டும் சொல்லுங்க. நான் சொல்லுங்க.
ஏய் நீ முதல்ல என்ன வேலை செய்யற முதல்ல சொல்லு.
Quality checking.
ஓய் ஓய் இந்த வேலைக்கு ஆகல.
என்ன குவாலிட்டி சேர்க்குங்க?
இப்ப இங்க இங்க வந்து நம்ம நீங்க என்ன வேலை செஞ்சீங்க சொல்லுங்க.
ஏய் எது
வந்து வெங்காயம் கட் பண்ணேன், தக்காளி கட் பண்ணேன், மற்றபடி உட்காந்துருந்தேன், பாட்டு கேட்டிருந்தேன், அவ்வளோதான்.
ஆ ஆ இவரு இங்க பாருங்க, இவர் வீட்டுக்கு போனீங்கன்னா திரும்புற இடத்துல ஸ்பீக்கரா இருக்கும்.
கருவேப்பிலை எங்கடா?
அதான் இவர் வீடு.
ஏய் அங்கே கருவேப்பிலை
அதாவது மக்களே, ஒரு பீஸ்ஃபுல்லான வாழ்க்கைனா எதுனா வச்சுக்கலாம், இந்த மாதிரி ஒரு தண்ணி, இந்த மாதிரி ஒரு தொட்டி, இந்த மாதிரி ஒரு கிணறு, சுத்தியும் நிலம், அதுல விவசாயம். இதுக்கு மேல என்ன வேணும்னு சொல்லுங்க. இதுதான் வாழ்க்கை. இதை விட்டுட்டு சென்னைக்கு போறோம் அங்க போறோம் அதெல்லாம் தேவையில்ல. ஒரு கிராமம் நம்மளுக்கு நம்மளுக்கும் ஒரு இடம், அதுக்குன்னு சென்னைக்கு போய் சாவ தேவையில்ல.
காட்டு காட்டுட்டோ அது மட்டும் பேசு சும்மா.
மக்கள் மக்களுக்கு சொல்றேன், ஒரு விவசாயியா வாழுங்க எப்பவுமே.
கொஞ்சம் தக்காளியில் போட்டுக்கோ, கொஞ்சம் சிக்கனில் போட்டுக்கோ, அப்படின்னா ஒரு ரெண்டு தான் போடு.
என்னத்த
மசாலா
என்ன தெரியும் கேக்குறான்
மசாலா?
அவர் தப்பு சொன்னதுக்கு நான் வந்து சொல்லுவேன்.
ஏய் இல்லடா, மசாலா இதுல போடு, சிக்கன்ல கொஞ்சம் போடுங்க.
தன்சர் தன்சர் சொல்றீங்களா?
அதான் நான் சொன்னேன், அதில் கொஞ்சம் தக்காளி கொஞ்சம்
வீடியோ எடுக்கும்போது ரீல்ஸ் பார்த்துட்டா இது உங்க குரூப்லயும் ஒருத்தர் இருப்பான். அந்த மாதிரி நம்ம இப்போ எங்கேயாவது போனா அந்த ரீல்ஸ் பார்த்துட்டு இந்த ஃபோன் பேசிக்கிட்டு அவன் ஆளு கூட இதே தெரிஞ்சுக்கணும். ஏ இரு இரு இரா, இதுலயே தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. இரா இரா சரி சரி சரி. இந்த மாதிரி பண்றவங்க தான் கீழே கமெண்ட்ல சொல்லிட்டு போங்க, புரியுங்களா? இங்க பாருங்க,
ரொம்ப நாள் கழிச்சு இப்போ தான் ஃபோனை பார்க்குறேன் நண்பர்களே. நீ வேற.
அந்த அடுப்பை தூக்கி அதில் வாட சிக்கன்
இப்போ பாருங்க, இது இங்க செஞ்சுட்டு இருக்கோம். அடுத்து அங்க வேற செய்ய சொல்றான். ஒரு ஆள் தான் எத்தனை வேலை செய்ய முடியும் சொல்லுங்க? நீங்களே பார்த்துருப்பீங்க, வந்து கேமரா பண்ணிட்டு கறிலாம் கறிலாம் இது பண்ணிட்டு இருக்கான். இவன் இஷ்டத்துக்கு பேசுறான் அவன்.
கேமரா மட்டும் ஆஃப்ல இருந்தா நல்லா எப்படின்னா பேசாம இருக்குது. எனக்கு தீரா படி சைடில்.
புரியுதுங்களா?
ஏய் சைடில்
இங்க பாருங்க, சாம்பல் அதுல திரும்ப வீது,
இது சாம்பல்.
சாம்பல் அதுல திரும்ப வீது.
ஏய் புது டிஷ்ரா, புது டிஷ்ரா சாம்பல் சிக்கன். அவர் வந்து தக்காளி ரொம்ப சூப்பராக அரிஞ்சு கொடுத்துருக்காரு அவரு.
அவர் ஆமா, அவர் அறிஞ்சதுக்கு கொஞ்சம் அவார்டு ஏதாவது தரலாமா?
ஆ பஸ் அரிஞ்சது. ஆ ஆ தரலாம் தரலாம்
தரலாம், அவார்டு தரலாம்.
போட்டுக்கலாம். அது இதில் கொஞ்சம் பாதி போய் சிக்கனில் கொஞ்சம் போட்டு ஆ சாப்பிட்டு பாருங்க.
கறி போடாமே கிரேவி ஆகிட்டானு பார்த்தா இல்லையா?
காருதா காருதா ஒன்றும் பிரச்சனை இல்லை, தண்ணி ஊற்றலாம் லாஸ்ட்டாக கொஞ்சம் இருங்க.
ஏய் கறி போடாம எப்படி கிரேவி ஆக்கிட்டீங்க?
டேஸ்ட்லாம் ஓகே.
அதில் ஒன்று சிக்கன் கிரேவி பேர்.
இப்போ கோயம்பு வச்சா எப்படி கோயம்புக்கு கறி அம்மா பெருசு போடுவாங்க?
நான் என்ன சொல்றதுனே தெரியல. ஆ
கோயம்பு கறி அம்மா பெருசு போடுவாங்க.
கோயம்புக்கு
கறி அம்மா அம்மா பெருசு போடுவாங்க.
நாங்கள் வந்து வேற செய்யலாம் நினைச்சோம்.
மொத்தம் பிரியாணி போகிற மாதிரி இத்தனை பெருசாக போடுவாங்க, அரிஞ்சு போடணும்னா.
அதுதான்டா நாங்க வேற ஏதோ செய்யலாம்னு நினைச்சோம். ஆனா நாங்க வேற ஏதோ செய்யறோம்.
நீங்கள் வேறு ஏதாவது சரி.
என்ன பண்றதுன்னே தெரியல. என்ன நினைச்ச
இது சொல்றது எங்களுக்கே புரியல.
தன்சே? ஜோக்கு எடுத்துட்டு வந்தியா இல்லையா?
இல்லை
எப்போ ரெடி ஆகும் ஜோக்கு? உன் ஜோக்குக்காக எத்தனை பேர் வெயிட் பண்றாங்க?
கம்முன்னு வாடா.
அவ்வளோ பெருசு கறி போட்டீங்க வந்துருமா?
கொஞ்சம் கம்பெனியில் அமைதியாக இருந்து கொஞ்சம் இதாயிடுச்சு, வேற ஒன்றும் இல்லை.
ஆ
ஏதாயிடுச்சு?
தனிமை.
ஆள் ஒத்து போச்சு.
நான் ஒருத்த மட்டும் தான் வேலை செய்கிறேன். யார் வரேன்?
இதுக்கு என்ன ரெடியாக இருக்குண்ணா? சோறு ரெடி ஆயிடுச்சு. இன்னும் கொஞ்ச நேரத்தில் கொஞ்ச நேரத்தில் இன்னும் கோயம்பு ரெடி ஆயிரும்.
ஆனால் உப்பு இருக்குதான்னு தெரியல.
இதை பாருங்க, கோயம்பு இன்னும் கோயம்பு இன்னும் கொஞ்ச நேரத்தில் ரெடி ஆயிரும். இன்னும் அந்த சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் மட்டும் ரெடி ஆனால் முடிஞ்சிச்சு எல்லாம். இப்போதைக்கு அதான் பிளான் பண்ணிருக்கோம்.
இதுக்கப்புறம் நாங்கள் வரலாம்.
தண்ணியிலோட புகையே தள்ளுது.
ஏய் தள்ளி எங்க போகுடா?
எண்ணெயில போக தள்ளுதுன்றான். எவ்வளோ தீயும் பாரு. போ கொஞ்சம் நெருப்பு கொஞ்சம் வெளியிடான்.
மணி மணி
பெப்பர்லாம் இல்லை,
புரியல.
பெப்பர் கிப்பர் எதுவுமே இல்லை.
பெப்பர் போட்ட கறி என்ன வேகாம கிடது.
இது எவ்வளோ நேரம் வேணும்னு கூட தெரியாது.
வேகணும், இன்னும் வேகணும். நல்லா இதாகும் பாரா, நல்லா இதாகும் பாரு, நல்லா கலர் ஆகும்.
அந்த அளவுக்கு ஆகாது.
ஆனால் நம்ம அந்த அளவுக்கு பவுட்ரு போடல.
ஏன்னா அந்த பவுடர் போடல, அது ஆகாது. நம்ம எவ்வளோ சொன்னாலும் ஆகாது, பவுடர் போடல.
ஆமாம், அந்த அளவுக்கு பவுட்ரு போடல, அது நாங்களே ஒத்துக்கிறோம்.
ஏன் எங்களுக்கு வந்து நே நேச்சுரலாக தான் பிடிக்கும்.
தட்டுங்கடா, தட்டு. அது அதில் ஒரு இலை போடுறா மணி, இலை போட்டு அது மேலே போடுறா.
இலை எவ்வளோ இலை இருக்குது அடுத்து வந்து போட்டதான்.
ஆ இன்னும் வேகமாக போடுற மணி.
இவன் வேற மயிறு கிணத்துல. நாங்கள் வந்து இது வந்து ஒரு ஒரு வருஷம் ரெண்டு வருஷமாக பிளான் பண்ணிட்டோம், எனக்கு நடக்க மாட்டேன். ஆனால் இது வந்து எங்களுக்கு நிறைவேறி இருக்குது. அதை நினச்சி எங்களுக்கு ரொம்ப பெருமையாக இருக்குது. எல்லாமே ஏதோ அவன் என்னைக்கு ஊர்லேருந்து வருவான்னு பார்த்தோம். ஆனால் இங்கே நேத்தான் வந்தான். அதனால எனக்கு அது ரொம்ப நிறைவேறி இருக்குது. அவர் வந்து சேலரி காசில் கொஞ்சம் எங்களுக்கு எக்ஸ்ட்ரா காசு போட்டு அவர் செஞ்சிருக்காரு. அது வந்து அவருக்கு நன்றி தெரியும்.
இப்போ உடனே உடனே உடனடியாக அவருக்கு நன்றி தெரிவிக்கணும் நாங்கள்.
என்னடா இப்போ நீ எதுக்கு வர?
அவங்க எல்லாம் உங்களுக்கு நன்றி தெரிவிக்கிறாங்க. நீங்கள் என்ன சார் அவங்களுக்கு சொல்ல விரும்புறீங்க?
ஆ ஆ நன்றி, வணக்கம், welcome.
வெல்கம்மா.
அவ்வளோதான். ஏன்னா
இந்த அந்த ஜோக் சொல்லுவீங்கன்னு பார்க்குறேன்.
நான் ஜோக்கரா சொல்லிட்டு
இதே ஒரு ஜோக் நீ ஃபோனில் கூட பார்த்து சொல்லுங்கள், பிரச்சனை இல்லை. ஒரு ஜோக் யோசிச்சிங்க வரேன்.
ஃபோனில் ரீசார்ஜ் இல்லை. ஓகே.
ஃபோனில் ரீசார்ஜ் இல்லை, ஆனால் ரீல்ஸ் பார்க்குறாரு பாருங்கள் மக்களே.
ஆ
ஒரு எந்த அளவுக்கு திருட்டு தீவிரவாதியாக இருக்கான் பாருங்க.
வாட்ஸ்அப் ஆன் பண்ணு.
இவர் ஹாஸ்போர்ட்டு.
ஏய் ஏய்
ஏய் ஆன் பண்ணுறேன், ஆன் பண்ணுறேன்.
அது பார்த்தீங்கன்னா கண் கலங்கி கலங்கி இவன் வேலை செஞ்சுட்டு இருக்கான்.
கம்மு கம்முன்னு வெடிக்க மாட்டேங்குது, வெடிக்க மாட்டேங்குது.
ஒன்றும் வெடிக்கல, அது அசிங்கப்பட்டான் ஃபஸ்ட்டு. இவனுக்கு நல்லா ரீல்ஸ் பார்க்குறான் ஒருத்தவன். சும்மா பாருங்க. தனுஷே ஜோக் ரெடி பண்ணியா இல்லையா?
ரெடி பண்ணு.
ஆல்மோஸ்ட்டாக எல்லாம் ரெடி ஆயிடுச்சுன்னு நினைக்கிறேன். வாங்க, இன்னும் சிக்கன் கொஞ்சோண்டு தான் இருக்குது. சிக்கன் சிக்ஸ்டி ஃபைவ் அதுவும் போட்டு முடிச்சிட்டாரு அவர். மணி அவங்க மணி போட்டார். ஆல்மோஸ்ட் எல்லாம் ரெடி ஆயிடுச்சு. இன்னும் அவ்வளோதாங்க, ரெடி ஆயிடுச்சு எல்லாம். சொன்னானுங்க இவனுங்க.
உப்பு உப்பு அதிகமாக இருக்கும் மேலே இருக்கிறதுல.
இங்கே பாருங்க.
ம் இல்லை, உனக்கு உனக்கு கொஞ்சம் லஞ்சம் தரேன், பருக்கு லஞ்சம்.
ஆ அப்புறம் அப்புறம் பிரச்சனை எடுத்துங்க. ஆ
அருமையாக இருக்கு ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே அப்படியே சரி சரி போதும் சரி போதும். இல்லை போகாதடா, கொஞ்சம் நாள் போடா.
முதல்ல இதில் ஒரு பீஸா
ம் இதில் ஒரு பீஸ் எடுத்து ஆ சாப்பிட்டு பாருங்க. கொஞ்சம் சோறு எடுத்து இப்படி தாங்க சாப்பிடணும்.
எப்படி இருக்கு?
ம் சூப்பராக இருக்கு. நம்ம எவ்வளோ கஷ்டப்பட்டிருக்கோம், சாப்பாடு சூப்பராக இருக்குது.
இப்போ இது ஒரு வீடியோ.
இந்த தருணத்தில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? யாருக்கு டெடிகேட் பண்ணுறீங்க?
பசங்க பசங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து சாப்பிட்டாவே அது எப்பவுமே சூப்பராக தான் இருக்கும்.
ஒரு திருவிழா மாதிரி தான்.
ம் சூப்பராக மாதிரி தான் சூப்பராக இருக்கும்.
நீங்கள் என்ன வெயிட் பண்ணுறீங்க? புகுந்து விளாசுங்க மெயினாக இவன.
ஏய்
சாம்பார் சாதம்
சாப்பாடு சார்.
சாம்பார் சாதம்.
அவரு கொஞ்சம் ஒரு ஒரு வருஷத்துக்கு ஒன்றரை வருஷத்துக்கு முன்னாடி நல்லா அப்படியே ஃபிட்டாக இருந்தார்.
ஆ
நான் அவரோட குண்டா இருந்தவங்க தான். இப்போ என்னோட உடம்பு வந்து கொஞ்சம் குறைஞ்சிருச்சு.
ஆ ஆ
சென்னைக்கு போயிட்டு சாப்பிட குறைஞ்சிருச்சு. அவர் எப்படின்னு கேட்டால் அவரோட உடம்பு ஆ இது இருங்க இருங்க சொல்கிறத கேளுங்க.
ம்
ஏய் இன்னும் இன்னும் மைனஸ் மைனஸ் உடம்பு ஏற ஏறணும் அப்படின்னு நினைக்கிறவங்களாம் டெய்லி வீட்டில் சாம்பார் சோறு உருளைக்கிழங்கு வச்சு சாப்பிட்டு வீட்டில் படுங்க.
ஆ ம்
ஒரு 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 வாரம் இல்லை ஒரு மாதம் போதும், அதே செம உடம்பு வந்துடும். அவ்வளோதான்.
ஆமாம் ஆமாம். இதை எல்லோரும் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்கள்.
இதே கண் கண்டினியூவாக ஃபாலோ பண்ணுங்க.
நம்ம முக்கியமான ஆளே அவர் தான். ஒரு ஜோக் உங்களை க ஃபஸ்ட்லேருந்து ஆரம்பிச்சது ஒரு ஜோக் கேட்டிருக்கோம்.
ஒரு ஜோக் எல்லாம் சிரிச்சுங்க.
இது இதை நாங்கள் எதிர்பார்க்கல.
சும்மா சும்மா சொல்கிறேன்.
இந்த மாரி ஜோக்கெலாம் பண்ணாத அவருங்க. அம்பு மாரி ஆளுங்க சிரிப்பாங்க ஜோக்கெலாம். சொல்லுங்கள்.
சிரிக்க மாட்டேங்கிறானே ஐயுடா.
அதாவது மக்களே, இதோட இந்த விளாக்ஸ் முடிவடைகிறது.
பக்கத்துல வச்சிருங்க. பக்கத்துல தானே வைக்கணும். ஐயா ஐயா அங்கே தானே வைக்கிட்டா?
நம்ம இந்த விளாகோட எண்டுக்கு வந்துட்டோம்.
அங்கே வைக்கிட்ட இலையா?
ஓகே, விடைபெறுகிறேன்.
என்ன பண்ணி அப்படி அது நடுவில் வச்சு, இது நடுவில் வச்சுக்கதா, இது நடுவில் வச்சுக்கோ.
நன்றி, வணக்கம்.
அப்படியே தான் கீழே கீழே அந்த இலையை போட்டுறான்.
டிகே விளாக்ஸ் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம லைக் பண்ணுங்க.
சரி, அதே போ.
வேலையை சமாதி பண்ணுறானுங்க. எங்கடா எடுத்துகிட்டு போகிறோம்?